Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ.கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களுக்கு ரம்ஜான் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தோழர்.
நிச்சயமா நேயர்களுக்கு ரமலான் தின வாழ்த்துக்கள். தோழர், அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. பாஜக கூட்டணி கட்சிகளுக்குள்ள குளறுபடிகள், அமித்ஷா பயணம் ரத்து, இன்னும் பல்வேறு செய்திகள் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் பாஜக வந்து மரணடி வாங்கும்னு காங்கிரஸ் தலைவர்கள் உற்சாகமா பேச தொடங்கி இருக்கிறாங்க. அங்க உள்ள கூட்டணி கட்சிகளும் அந்த இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் பாஜக மேல அதிருப்தியில இருக்காங்கன்ற செய்திகளும் வருது. இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க தோழர்?
முக்கியமான டாபிக் தான், நம்ம கண்டிப்பா பேச வேண்டிய ஒரு விஷயம். அதற்கு முன்னாடி இன்னைக்கு உலக செல்ல பிராணிகள் தினம். அதை வந்து நம்ம நேயர்கள் கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். Because comment செக்ஷன்ல நேயர்கள் வந்து சொல்லட்டும், உங்களுக்கு பிடிச்ச செல்ல பிராணி எது, உங்க வீட்டுல ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க, நம்மளும் தெரிவிக்கலாம்.
கண்டிப்பா.
உங்களோட செல்ல பிராணி எது தோழர்?
பூனைக்குட்டி தோழர், பூனை ரொம்ப பிடிக்கும், நாயையும் பிடிக்கும்.
எதிர்பார்த்தது தான். ஏன்னா நீங்க அடிக்கடி பூனையை வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைப்பீங்க, டிபில எல்லாம் வைப்பீங்க, பார்த்திருக்கேன்.
ம் ம்.
என்னுடைய ஃபேவரட் ஆன வந்து ஒரு செல்ல பிராணி ஆட்டுக்குட்டி தோழர்.
அண்ணாமலையா? அதெல்லாம் சரியா கேட்கல.
இல்ல இல்ல இல்ல, அண்ணாமலை இல்லைங்க, ஆட்டுக்குட்டிங்க. ஏன் அது ஏங்க ஆட்டுக்குட்டின்னு சொன்னா அண்ணாமலை நீங்க சொல்றீங்க?
ஓ,
நான் ஆட்டுக்குட்டி.
தமிழ்நாடுல புதிய இந்தியா, மோடி இந்தியாவுல எப்படி வந்து ஊழல் நாங்க தான் ஒழிச்சோன்னு பேர் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி ஆட்டுக்குட்டினாலே அண்ணாமலை அப்படிங்கிறது இன்னைக்கு பதிவாயிருச்சு.
இல்ல இல்ல இல்ல
பிரியாணிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.
தோழர், நீங்க ரம்ஜான் அதுவுமா நீங்க பிரியாணி பத்தி பேசுறது எனக்கு புரியுது. நீங்க நிறைய பேர் வீட்டுல வந்து ஆடு அடிச்சு மட்டன் பிரியாணி போட்டிருப்பாங்க. ஜூன் 4ஆம் தேதி அபிஷியலாவும் போடுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஏன் நான் ஆட்டுக்குட்டின்னு சொன்ன உடனே நீங்க ஏன் வந்து அவரை வந்து ஈக்குவேட் பண்றீங்க? இதெல்லாம் வந்து தவறு தோழர். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். Tamil reports ஒருபோதும் வந்து யூடியூப் ரூட்டை சொல்வது போலதான் தனிநபர் தாக்குதலில் நாங்கள் ஈடுபடுவதில்லை. சரி, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வரேன் தோழர்.
ம்
இங்க அமித்ஷா அவர்களுடைய வருகை ரத்தாயிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம்தான், தமிழர்களுக்கு கிடைத்த வெற்றி. காரணம், இது பெரியார் மண், இது திராவிட மண், இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மண் கோட்டை.
ம்
அதனால மக்கள் இங்க ஆதரவு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. மோடியோட ரோட் ஷோல கூட காத்து வாங்குச்சு.
ம்.
ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படின்னு அங்க வந்து ரொம்ப ஹை வால்யூம்ல ஹை பிச்ல சொல்லுவாங்க. ஆனா இங்க என்ன பண்ணி விட்டாங்கன்னா நம்ம ஆளுங்க ஆப்கி பார் சாக்கோ பார் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாங்க.
<laughs>
என் பாப்பா கிட்ட அதை சொன்னேன், அவங்க ஆப்கி பார் மில்கி பார் அப்படிங்கிறாங்க.
<laughs>
சோ இந்த அளவுக்கு தான் தமிழகம் வந்து பிஜேபி வந்து ஒரு காமெடி பீஸா தான் வந்து பாக்குறாங்க. ஒரு சீரியஸான பொலிட்டிக்கல் பார்ட்டியா வந்து அவங்க பாக்குறது கிடையாது.
ம்.
அதே போல திரு அண்ணாமலை அவர்களும் வந்து கமலஹாசனை பார்த்து நல்ல ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இது அண்ணாமலை சொல்றத வேடிக்கையா இருக்கு.
ம்.
ஏன்னா அண்ணாமலைக்கு இருக்கிற அவர் தலை மேல அவ்வளவு கத்தி தொங்கிட்டு இருக்கு. அவரே வந்து ஒரு கூடிய சீக்கிரம் வந்து ஒரு நல்ல மனநல மருத்துவரை போய் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த விஷயங்கள்லாம் அவருக்கு நடக்கும்.
ம்.
அது தேர்தல் முடிவுகள் வந்த பின்னாடி அண்ணாமலை வந்து கண்டிப்பா கீழ்ப்பாக்கத்துல அவருக்கு ஒரு பெட் கன்ஃபார்ம். சோ அமித்ஷாக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
கீழ்ப்பாக்கமா திகாரா அதெல்லாம்?
இல்ல ஃபர்ஸ்ட் கீழ்ப்பாக்கம் தான். இல்ல இது மனநல பாதிக்கப்பட்டவங்களை கைது செய்ய முடியாது தோழர்.
ஓ ஓ ஓ ஓ.
சட்டப்படி அவங்களை கைது பண்ண முடியாது. அதனாலதான் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவர் என்ன வேணாலும் பேசிட்டு இருக்காரு. ஏதோ பாக்கெட்லயே லெட்டர் வச்சிருப்பாரு போல, நான் மனநல பாதிக்கப்பட்டவன், என்னை யாரும் கைது செய்ய முடியாது.
ம். <laughs>
இல்ல இந்த மாதிரி ஒரு கேரக்டர் என் ஃபேமிலியில நான் ஒருத்தரை பார்த்திருக்கேன். அவர் மனநல பாதிக்கப்பட்டவர்னு ஒரு லெட்டர் ஒண்ணு பாக்கெட்ல வச்சுட்டு எல்லார்ட்டையும் வம்பிழுத்துட்டு இருப்பாரு.
ம். ம்.
நீங்க என்ன எதுவுமே பண்ண இல்ல தோழர், என்னை எதுவுமே பண்ண முடியாது மிரட்டுவார் ஓப்பனா, என்ன வேணாலும் பேசுவாரு.
<laughs>
நம்ம போனா உங்களை என்னால உங்களை எதுவுமே பண்ண முடியாதுங்க என்னால அப்படிம்பாரு. ஏங்க அப்படின்னு, என்கிட்ட லெட்டர் இருக்கு அப்படிம்பாரு. சோ அண்ணாமலைக்கும் அது போல ஒரு லெட்டர் யாரோ கொடுத்துருக்காங்க போல.
<laughs>
அதனால அமித்ஷா அவர்களுக்கு நல்லா தெரியும் தோழர், இங்க தமிழக மக்கள் கிட்ட நீங்க எத்தனை முறை வந்தாலும் வாக்கு கிடைக்காது, ஓட்டு வங்கியும் வந்து அவங்களுக்கு இல்லை.
வச்சு சமாளிச்சுட்டு இருக்காரு. ம்.
சோ மீடியா வச்சு ஒரு ஜும்லா அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. இங்க டைம் வேஸ்ட் பண்றதுக்கு பதிலாக நம்ம உத்தரப்பிரதேசத்துலயோ இல்ல மகாராஷ்டிராலயோ இல்ல பீகார்லயோ நம்ம போய் தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணலாம்னு தான் அவர் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. அது ஒரு பக்கம்.
ம்.
அண்ட் ஆல்சோ அவர் வர இருந்த அந்த சிவகங்கை தொகுதியில தேவநாதன்கிற கேண்டிடேட் மீது 525 கோடி வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, ஒரு அலிகேஷன் ஒண்ணு இருக்கு தோழர். அதை வந்து காங்கிரஸ் எலெக்ஷன் கமிஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
சோ அந்த விஷயமும் வந்து அமித்ஷாக்கு வந்து ஒரு நெருடலை வந்து உருவாக்கியிருக்கும்.
ம்.
ஏன்னா அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு அமைச்சர், அவர் ஒரு யூனியன் மினிஸ்டர், ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிற ஒரு கேண்டிடேட் மீது வந்து ஓப்பனா வந்து பிரச்சாரம் செய்யும் போது நாளை பின்ன அது நிரூபிக்கப்படுமே ஆனால் அவருக்கும் அந்த பேர் வந்து
கண்டிப்பா.
கெட்டு போயிடுங்கிறதுனால சோ அவர் வந்து இந்த விஷயத்தெல்லாம் காட்டி ஒதுங்குறாரு. அப்புறம் நீங்க சொன்னீங்க உத்தரப்பிரதேஷ்ல வந்து உட்கட்சி பூசல்கள் இருக்கு, நிறைய குழப்பங்கள் இருக்குன்னா நிச்சயம் உண்மைதான். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து பாத்தீங்கன்னா அவங்க தனி கட்சி எல்லாம் கிடையாது. பல கட்சிகளை வந்து மிரட்டி கபலீகரம் செய்து பல காங்கிரஸ் தலைவர்கள், பல கட்சி, மாநில கட்சி, ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாம் வந்து மிரட்டி தான் அவங்க கட்சியில வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மிரட்டல் விட்டதெல்லாம் அதிகாரம் இருக்கு.
இல்ல இப்போ
சொல்லுங்க தோழர்.
அறிவித்த 400 வேட்பாளர்கள்லயே 150 பேருக்கு மேல வெளியில இருந்து வந்தவங்களாம்.
இல்ல அதுதான், அது வந்து ஒரு மிரட்டி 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 வந்து உருவாக்கிய ஒரு கூட்டணி தான் அது. ஆக்சுவலா யாரும் வந்து அவங்களுடைய கொள்கையை பிடிச்சு போயோ, அவங்களுடைய சித்தாந்தங்களையோ, அவங்களுடைய நலத்திட்டங்களையோ, கவர்னன்ஸையோ பார்த்து யாரும் போய் அங்க சேரல. எல்லாருமே மிரட்டி பல்வேறு விதங்களை வந்து மிரட்டப்படுகிறார்கள்.
ம்.
மிரட்டி மிரட்டி தான் அவங்க வந்து ஆட்களை வந்து சேர்க்கிறாங்க. இப்ப பாருங்க, நம்ம தமிழகத்திலே மிகப்பெரிய கட்சியான சமத்துவ மக்கள் கட்சி, அதை வந்து மிரட்டி அவங்க கபலீகரம் பண்ணிட்டாங்க.
ம்.
எவ்வளவு 50% ஓட்டு இருக்குதுங்க சமத்துவ மக்கள் கட்சிக்கு, தெரியுமா உங்களுக்கு?
<laughs>
அந்த மாதிரி ஒரு கட்சி சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் எவ்வளவு பெரிய கட்சி, அவனும் ஒரு 50% ஓட்டு வச்சிருக்கான். சோ இது போலதான் இவங்க அங்க இருக்கிற ஆட்களை வந்து மிரட்டி மிரட்டி ஒண்ணுத்துக்கும் 10 பைசாக்கு யூஸ் இல்லாதவனை வந்து மிரட்டி கட்சி நடத்துவாங்க. இப்ப அங்க வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஏன்னா அதிக ஆட்சியை இழக்க போறாங்க, அதிகாரத்தை வந்து இழக்க போறாங்க. அதிகாரம் இருக்கிற வரைக்கும் தான் இவங்களுக்கு மரியாதை. இதற்கு சிறந்த உதாரணம் அதிமுக வந்து 10 வருஷம் இருக்கிற வரைக்கும் எல்லாருமே வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த 10 வருஷம் அவங்க ஆட்சி எழுந்த உடனே இஷ்டத்துக்கு அவன் அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். சோ அது போலத்தான் அங்க வந்து சாதிகளாக வந்து இவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஓட்டு வங்கியை வந்து பெற்று வந்தார்கள். அந்த சாதிகளா பாத்தீங்கன்னா ராஜ்புட், தியாகி, சைனி, இந்த சாதி மக்கள், இந்த சாதி தலைவர்கள் எல்லாருமே வந்து மிகப்பெரிய கொந்தளிப்புல இருக்காங்க. அவங்க அதுதான் இந்த 10 வருஷமா என்னடா பண்ணாரு இவரு, நமக்கு ஒண்ணும் இல்லடா, அதே தான்டா இதுக்கு மேலேயும் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அங்க இருக்கிற தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், இவங்க எல்லாமே பாஜகவை வந்து அறவே வந்து வெறுக்கிறாங்க.
ம். ம்.
நம்ம வந்து எங்க நம்மளுக்கு மத்தவங்களுக்கு நடந்தது போல நம்ம கட்சியை பண்ணிடுவாங்களோன்ற ஒரு பயத்துல, அச்சத்துல இருக்காங்க. சோ கூட்டணி கட்சிகளே வந்து இன்னைக்கு பாஜகவை நம்ப தயாரா இல்லை.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு வர தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எல்லாம், ஐ மீன் அந்த சர்வேஸ் எல்லாம் வந்து இவங்களுக்கு எதிரா இருக்கு. இவங்க 200 தாண்ட மாட்டாங்க.
ம்.
இன்டர்னல் சர்வேஸ், RSS ஓட இன்டர்னல் சர்வே வந்து இவங்க 200 தாண்ட மாட்டாங்கன்னு தான் வருது.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
காங்கிரஸோட மூத்த தலைவர்கள் KC Venugopal வந்து பேசியிருக்காரு. ஐ மீன் பிஜேபி 200 தாண்டாது, கன்ஃபார்மா நாங்க தான் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பேசியிருக்காரு. அப்புறம் மூத்த தலைவர் சிங்வி, அபிஷேக் சிங்வி, அவர் வந்து மனு சிங்வி அவர் வந்து ஓப்பனா சொல்லியிருக்காரு, இவங்க வந்து 3-4 மாநிலத்துல வந்து கண்டிப்பா காலி, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற அந்த எண்ணிக்கை வந்து இவங்களுக்கு வராது, பீகார்ல இந்தியா பிளாக் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அங்க நம்ம இவரு ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் வந்து பிஜேபி கூட இருந்தாரு.
அபிஷேக் மனசிங். ம். ம். தேஜஸ்வி.
இன்னைக்கு அவரை சார்ந்து இருந்த தலைவர்கள்லாம் பயப்படுறாங்க, சார் எப்படி சார் நாங்க பிஜேபி கூட போறது அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு அங்க இருக்கிற முன்னணி தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து போய் பிஜேபி கூட சேரணுமா அப்படிங்கிற விஷயம் அந்த அளவுலதான் இருக்காங்க.
ம்.
அப்புறம் ஒரிசால பாத்தீங்கன்னா இவங்க நிறைய அந்த நவீன் பட்நாயக் கட்சியில இருக்கிற எம்எல்ஏ வந்து உருவ பார்த்தாங்க. அவங்கள வந்து அவங்க தகுதி நீக்கம் செய்யறாங்க ஆன்டி டிஃபெக்ஷன்லால.
ம்.
அப்புறம் மகாராஷ்டிரால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரோடைய கட்சியில இருக்கிற நபர்கள்லாம் வந்து அதிருப்தியில இருக்காங்க. ஏன்னா இவங்க யாருமே தேர்தல்ல வந்து இவங்க முகத்துக்காக ஓட்டு வாங்கல, அங்க இருக்கிற சிவசேனாக்காக ஓட்டு வாங்கல.
ம்.
ஏக்நாத் ஷிண்டேங்கிறவங்க வந்து எடப்பாடி போலத்தான், யார் அதிகமா ஏலம் கொடுத்தார்களோ அவங்கள வந்து சிஎம் ஆக்கிடுவாங்க பிஜேபி.
ம்.
தேவைப்படும் போது தேவையில்லாத போது அவங்கள தூக்கி அடிச்சிருவாங்க.
ம்.
அதே போலதான் எடப்பாடியே வந்து செய்தார்கள். ஆனா எடப்பாடி உங்களை விட்டு வந்தாரு, எடப்பாடி அவங்க விட விருப்பம் இல்லை. ஆனா எடப்பாடியை மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க, உன்னை உள்ள தூக்கி வச்சிருவேன் சம்பந்தி கேஸ்ல.
ம்.
அதே போல ஏக்நாத் ஷிண்டேவை நீங்க மிரட்டுறாங்க. ஏக்நாத் ஷிண்டேவோட ஆதரவாளர்களுக்கு வந்து மக்கள் கிட்ட ஆதரவு இல்லைன்னு தெரிஞ்சுட்டு நம்ம வந்து வேற ஒரு முடிவு எடுக்கலாம்னும் போது இப்ப அங்கேயே வந்து இப்ப அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது. அஜித் பவாருக்கும் அதே சிக்கல் தான். ஓகே, இவ்வளவு நாள் நீங்க வந்து நீங்க சேஃபா இருந்துட்டீங்க, இப்ப மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டு போகும்போது மக்கள் காரி துப்புறான்ல, கேள்வி கேட்கறான்ல, எதுக்கு நான் உனக்கு ஓட்டு போடணும்?
கண்டிப்பா.
நல்லா யோசிச்சு பாருங்க. சமத்துவ மக்கள் கட்சி எடுத்துக்கோங்க, அந்த தொண்டர்கள் கிட்ட அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஏதோ ஒரு அரசியல் இருக்கும், நாடார் அரசியலாவது அவங்க பேசிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
நீங்க சம்பந்தமே இல்லாம பிஜேபி கூட போயிட்டு ஒண்ணுமே கேட்காம நைட்டு 2 மணிக்கு என் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன், ராதிகா கிட்ட கேட்டு நான் போயிட்டு கட்சியை வந்து சேர்த்துட்டேன் போது அப்ப தொண்டனுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
இதே மைண்ட் செட் தான் தோழர் இந்தியா ஃபுல்லா. இவங்க மாற்று கட்சியினரை வந்து கபலீகரம் செஞ்சு பாஜக சேர்த்துக்கிறது, அந்த கட்சியே விழுங்கி அந்த கட்சியே காலி பண்றது. இது எந்த கட்சிக்காரன் இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பான்? சோ அதனால அவங்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி, பாஜக மீது ஒரு பயம் வந்து வர ஆரம்பித்து விட்டது.
ம்.
கர்நாடகாலையும் அதேதான், எடியூரப்பாவோட மகனை எல்லாருமே வெறுக்கிறாங்க.
ம்.
எடியூரப்பாவோட மகனை எதிர்த்து நான் கேண்டிடேட் போடுவேன் அப்படின்னு அங்க இருக்கிற மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யறாங்க. பிஜேபி தோத்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து எங்களுக்கு எடியூரப்பா மகன் வந்து தலைவரா வரக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து அந்த அளவுக்கு அக்ரஸிவா இருக்காங்க. சோ இது எல்லாமே காங்கிரஸ்ல 2014 பார்த்த விஷயங்கள் இன்னைக்கு இது பிஜேபிக்கு நடக்குது.
ம். ம்.
சோ நிச்சயமா இவங்களோட அந்த மேஜிக் நம்பர்ஸ் இவங்க அச்சீவ் பண்ண போறதுல 200 கம்மியா தான் இருக்கும்.
ஏன்னா இப்போ
உத்தரப்பிரதேஷ்லயும் வந்து இவங்க 25 சீட்டை கண்டிப்பா இழப்பார்கள். பீகார்ல இவங்க 10 சீட்டு தான் வந்து இவங்க பிடிக்க முடியும். கர்நாடகால எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க பெங்களூர்ல. அவங்க கிட்ட பேசும்போது அவங்க சொல்றாங்க 5 சீட்டு கூட ஜெயிக்காது பிஜேபிங்கிறாங்க. 5 சீட்டு தான் ஜெயிக்கும், 5 சீட்டுக்கு மேல ஜெயிக்காது, 23 கண்டிப்பா காங்கிரஸ் அடிக்கும்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க நலத்திட்டங்களை கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. மகாராஷ்டிரால நமக்கு தெரியும் 40 இந்த கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபார்ம் ஆயிடுச்சு தோழர்.
ம். ம்.
நேத்து வந்து சீட் ஷேரிங்லாம் வந்து ரொம்ப அழகா பேசி முடிச்சிருக்காங்க. என்சிபியா இருக்கட்டும், சிவசேனாவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், ரொம்ப அழகா உட்கார்ந்து பேசி நீ 16 எடுத்துக்கோ, நீ 16 எடுத்துக்கோ, நான் 16 எடுத்துக்கிறேன் அழகா பிரிச்சு 48 தொகுதிக்கு வந்து அழகா அவங்க சீட் ஷேரிங்க பண்ணிருக்காங்க.
ம். ம்.
நிச்சயம் வந்து அங்கேயே வந்து 40 தொகுதியில இந்தியா பிளாக் வந்து வெற்றி பெறும் தோழர். அப்படி ரொம்ப கால்குலேட்டிவ் இந்தியா ப்ராக்ரஸ், இந்தியா அணி வந்து ஒரு பக்கம் ரொம்ப ப்ராக்ரஸா வந்து போயிட்டு இருக்கு, ரொம்ப அழகா போயிட்டு இருக்கும் போது பிஜேபியில உட்கட்சி பிரச்சனை, அங்க இருக்கிற சாதிய தலைவர்கள் பிரச்சனை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் பிரச்சனை, இது எல்லாமே வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி. இது எல்லாம் சரி கட்டதான் அமித்ஷா வந்து தமிழ்நாடு பயணத்தை வந்து சரி இங்க எத்தனை முறை போனாலும் ஓட்டு போட மாட்டாங்க, அதனால அங்கேயாவது போய் ஏதாவது பண்ணுவோம்னு அங்க போய் இப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவரு சரத்குமாருக்கு நடந்தது அவருக்கும் நடக்கும்.
கண்டிப்பா தோழர். இப்போ உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறப்ப ஜெயந்த் சௌத்ரி அவங்க கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து இன்னைக்கு ஒரு போர்க்கொடி தூக்குறத பார்க்க முடியுது. பீகார்ல ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி தலைவர்கள் 22 பேர் கிட்டக்க ராஜினாமா பண்ணிட்டே வெளியில போயிட்டாங்க. நீங்க பிஜேபியோட கூட்டணி வச்சது தப்பு அப்படின்னா அவங்க விரைவில் இந்தியா கூட்டணியில இணைவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மாநிலங்கள்ல தான் பாஜகவுக்கு ஓரளவுக்கு கூட்டணி கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள் வச்சிருக்கிறாங்க. ஆந்திரால தான் இப்ப தெலுங்கு தேசத்தோட வச்சிருக்கிறாங்க. அங்கேயும் இப்ப வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிக்கிற அளவுக்கு கூட்டணி கட்சிகள் பெரிய அளவுக்கு இம்பாக்ட் உருவாக்கக்கூடிய கட்சிகளா இன்னைக்கு பிஜேபி கூட இல்லை. ஆனா இந்தியா கூட்டணியில நாடறிந்த தலைவர்கள், பெரிய பெரிய தலைவர்களுடைய கட்சிகள், அந்தந்த மாநிலங்கள்ல செல்வாக்கு பெற்றவங்க எல்லாம் இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க. அந்த உற்சாகத்துலதான் இப்ப காங்கிரஸ் தலைவர்கள்லாம் அடிச்சு சொல்றாங்க, பாஜக 200 தாண்டாது, நாங்க நிச்சயம் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறது. 2019 கூட இவ்வளவு கான்பிடண்டா பேசல, ஆனா இன்னைக்கு ரொம்ப கான்பிடண்டா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது போக இப்போ இந்த எலக்டரல் பாண்ட் விஷயத்துல ஒரு புதுசா ஒரு தகவல் நேத்து வந்திருக்கு தோழர். அது இன்னுமே அவங்கள ஊழலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்னன்னா, ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு குறைஞ்சது இத்தனை வருஷம் இருக்கணும், அப்பதான் வந்து அவங்க தேர்தலுக்கு வந்து நிதி கொடுக்க முடியுன்ற விதிகள் இருக்கு. ஆனா எலக்ட்ரல் பாண்ட்ல பல ஆயிரம் கோடி வந்து நேத்து ஆரம்பிச்ச கம்பெனி எல்லாம் கொடுத்துருக்குறானுங்க அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
எல்லா அட்டூழியங்களும் நடக்கும் தோழர். நீங்க சொன்னது போல எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல அதுக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருந்தது. அந்த விவாதங்கள் நீதிமன்றத்துல நடக்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வருது தோழர்.
ம்.
2017ல இவங்க இந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வராங்க. இந்த கொடுக்குற கிரைட்டீரியாஸ்ல வந்து லாபம் வந்து இவ்வளவு இருக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் வந்து வச்சிருந்த கொள்கை வந்து அதுதான். இந்த அளவுக்கு வந்து ஒரு 7.5% வந்து லாபம், அந்த லாபமாவது இருக்கிற கம்பெனி மட்டும்தான் வந்து தர முடியும் அப்படிங்கிற அந்த கிரைட்டீரியாஸ்ல வச்சிருந்தாங்க.
ம். ம்.
இவங்க எல்லாத்தையும் அதை வந்து எடுக்கிறாங்க.
ம்.
ஆல்சோ வந்து ஆர்பிஐ கிட்ட வந்து தான் அந்த பாண்ட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது எல்லாமே இவங்க சேஞ்ச் பண்ணி எஸ்பிஐ கிட்ட கொண்டு வர மாதிரி பிளான் பண்றாங்க.
ம்.
அப்போவே அது அருண் ஜேட்லி அவர்கள் வந்து கொண்டு வர்றாரு. அவர் தான் அப்ப பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு. அப்போவே வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து இதுக்கு வந்து எதிர்க்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனும் இதை வந்து எதிர்க்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, அப்போ இல்லைங்க நீங்க இந்த மாதிரி அனானிமிட்டி, நம்ம யார் கொடுக்குறான்னே தெரியாத அளவுக்கு நம்ம பண்ணா வந்து மக்களுக்கு வந்து தெரியணும் இல்லையா? தேர்தல் கட்சி எலெக்ஷன்ல வந்து மக்களுக்கு வந்து தெரியணும் எந்தெந்த கட்சிக்கு யார் யார் நிதி கொடுத்தாங்கன்னு தெரியணும். அனானிமிட்டி வந்து ரொம்ப தவறு அப்படின்னு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஃபர்ஸ்ட் இதுலயே சொல்லிட்டாங்க. ஆனாலும் கேட்கல. கவர்மெண்ட் வந்து அதையும் மீறி வந்து அந்த சட்டத்தை வந்து கொண்டு வராங்க.
ம்.
அப்புறம் ஆர்பிஐ ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. சரிங்க எல்லாம் ரைட்டு, அவங்க வந்து கொடுக்கட்டும், எல்லாம் எங்க கண்ட்ரோல்ல இருக்கட்டும், ஆர்பிஐ கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கொடுக்குற பாண்ட்ஸ் எல்லாம் எங்க கிட்ட இருக்கட்டும், நாங்க வந்து அதை மேனேஜ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஆர்பிஐ நம்பல, இல்ல இல்ல எஸ்பிஐ பாத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு இது எல்லாம் ஓவர்லேப் செய்து இவங்க எல்லாரையும் மீறி தான் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அங்க கொண்டு வரும்போதே இவங்க எதற்கெல்லாம் பயந்தார்களோ, இந்த அனானிமிட்டி வந்து ரொம்ப ரிஸ்க்.
ம், ம்.
ஒரு எலக்ட்ரல் பாண்டை பேர் தெரியாம ஒருத்த வந்து குடுக்குறான்னும் போது அது கண்டிப்பா வந்து ஆளும் கட்சிகளுக்கு தான் இது வந்து பயன்படும்னு பாத்தீங்கன்னா டிட்டோ அது அப்படிதான் நடந்திருக்கு. நீங்க எந்தெந்த மாநில கட்சிகள் எங்கெங்க ஆட்சி செய்யறாங்களோ அந்த மாநில கட்சிகளாக இருக்கட்டும், ஒன்றியத்தை ஆட்சி செய்யக்கூட ஒன்றிய கட்சிகள் இவங்களை பாத்தீங்கன்னாலும் அவங்களுக்கு தான் இந்த பணம் போயிருக்கு. இப்ப இங்க இருக்கிற சிறிய சிறிய கட்சிகளுக்கு வந்து போகவே இல்லை.
ம்.
தேர்தலில் பங்கு கொள்ளும் இப்ப அதுக்கு கிரைட்டீரியா அவங்க வச்சிருக்காங்க, இத்தனை ஓட் பர்சன்டேஜ் இருக்கிறவங்க தான். பட் எல்லா எலெக்ஷன் கட்சிகளுக்கும் வந்து நிதி தேவைதானே தோழர். இப்போ சமத்துவ மக்கள் கட்சினா அதுக்கும் நிதி தேவைதானே. நிதி இருந்தா தான் அவங்க தேர்தலில் போட்டியிட முடியும்.
ஆ,
ஒரு தொகுதியில போட்டி போட்டாலும் அவங்க வந்து அவங்களுக்கு அந்த நிதி தேவைதானே. சோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து சட்டங்களை வழி வகுத்திருக்கலாம். ஆனா அவங்களாம் அதை செய்யாம முழுக்க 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 இது வந்து பாஜகவுக்கு நிதியை வந்து வசூல் செய்து தரும் ஒரு விஷயமாக தான் இந்த அம்சங்கள் வந்து அதில் இடம்பெற்றிருக்கு. கடைசியா அதுதான் நடந்தது. கிட்டத்தட்ட 12,500 கோடி பிஜேபிக்கு மட்டும் போயிருக்கு. காங்கிரஸ்க்கோ மற்ற கட்சிகளுக்கோ வந்து சொற்பமான அமௌண்ட் போயிருக்கு. அது போனது மட்டும் இல்லாம அவங்க எல்லாருக்குமே கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. குவிட் ப்ரோ கோ அப்படிங்கிற ஒரு புது கான்செப்டை இந்திய சமுதாயத்துக்கு அறிமுகம் பண்ற அளவுக்கு வந்து ஒரு கேடுகெட்டத்தனத்தை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க.
ம்.
அப்புறம் எலெக்ஷன் கிரவுண்ட்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இவங்க உத்தரப்பிரதேசத்தை வந்து ரொம்ப நம்புறாங்க இல்லையா?
ஆமா.
உத்தரப்பிரதேசத்துல இப்போ என்ன கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியுங்களா? உத்தரப்பிரதேச இளைஞர்கள் வந்து நமக்கு வாக்களிச்சிருவாங்க, ராமர் கோயில் கட்டிட்டா நமக்கு வாக்களிச்சிருவாங்க நம்புறாங்க. கிடையாது. அங்க வேலை வாய்ப்பு ஜீரோ.
ம்.
இளைஞர்கள் வந்து ஏமாற்றப்பட்டார்கள். என்ன தெரியுமா அங்க சுச்சுவேஷனு?
ம்.
இஸ்ரேல் ரஷ்யா வாருக்கு வந்து ஆட்கள் வந்து இங்கிருந்து போயிட்டு இருக்காங்க. குறிப்பா உத்தரப்பிரதேசல இருந்து பீகார்ல இருந்து 6000 பேர் வந்து அழைச்சிட்டு போறாங்க. எதுக்கு? அங்க கட்டுமான பணிகளும் ஆயுதங்களை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கும், ஆர்மி ட்ரூப்ஸை வந்து இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போயிட்டு மொபைலைஸ் பண்றதுக்கும், அவங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்துறாங்க தோழர்.
ம்.
சோ சவுத் இந்தியால படிக்கிற நாம வெளிநாடுகளுக்கு வந்து நம்மளோட இளைஞர்களே நம்மளோட அண்ணன் தம்பிங்க எல்லாம் போக ஆரம்பிச்சுட்டாங்க. போய் பல வருஷம் ஆகுது. அங்க போயிட்டு அவங்க ஒரு புது ஒரு சர்க்கிளே அங்க வந்து உருவாக்கிட்டாங்க.
ம்.
ஆனா இங்க வட மாநிலத்துல இவங்க வந்து ராமரை நம்பியோ மோடியை நம்பியோ வாக்களிச்ச அந்த இளைஞர்கள் இன்னைக்கு இன்னொரு நாட்டுக்கு வந்து அடிமை வேலை செய்யறதுக்காக அழைச்சிட்டு போறாங்க. அது போர்ல வந்து அவங்க எப்படி வேணாலும் பாதிக்கப்படலாம்.
ம்.
எதிர்நாட்டுக்கார பதில் இவங்க இருக்கிற இடத்துல வந்து வெப்பன்ஸை வந்து தூக்கி போட்டாங்கன்னா சாக போறது யாரு? நம்ம நாட்டு இளைஞர்கள். சோ இந்தியாவோடைய பேக் போனே வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் தான்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
ஒரு இந்த 20ல இருந்து 30 வயதிற்குள்ள இருக்கும் இளைஞர்கள் தான் இந்தியாவோடைய பலமே, நம்மளோட படை பலம் தான். இதை பார்த்துதான் இந்தியா இதனால உலக நாடுகள் பயப்படுது இந்தியாவை பார்த்து. காரணம், நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஓட்டிங், இந்த 20ல இருந்து 30 வயசுல இருக்கிற இளைஞர்கள், இந்த ஒர்க் ஃபோர்ஸை பார்த்து தான் அவன் பயப்படுறான்.
நீ அவனையே போயிட்டு நீ இந்த மாதிரி வேற நாட்டுகள்ல போயிட்டு கூலி வேலை செய்யறதுக்கு அனுப்பும் போது நம்ம வந்து எங்கேயோ ஒரு இடத்துல மிகப்பெரிய அளவுல தோத்துட்டு இருக்கோம். இதை மிகப்பெரிய அளவுல அடுத்த ஜெனரேஷன் வந்து பாதிக்கும். அது பாதிக்காமல் இருக்கத்தான் ஒரு கோர்ஸ் கரெக்ஷனாக இன்னைக்கு இந்தியா பிளாக் வந்து மிகப்பெரிய அளவுல எலக்ட்ரல் ப்ராமிசஸோட இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து கொடுத்துருக்காங்க. நிச்சயம் வந்து மக்கள் அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ண தொடங்கிட்டாங்க. அந்த நடுக்கம் வந்து பிஜேபி காரங்கிட்ட தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் இப்ப வந்து வட இந்தியாவிலே போய் வட்டம் அடிச்சிட்டு இருக்கானுங்க.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.